நமது பூமி கிட்டத்தட்ட எழுபத்தி ஓரு சதவீதம் நீரினால் சூழப்பட்டுள்ளது. அதனாலேயே நீரினுள் நிலத்தில் இருப்பதை விட பல மடங்கு மர்மங்களும் அதிசயங்களும் அதிகமாக மறைந்துள்ளன. அவ்வாறாக கடலினுள் கண்டெடுக்கப்பட்ட யாராலும் விளக்கம் கூற முடியாத மர்மமான பொருட்கள் அடங்கிய வீடியோக்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். தி வார்ஷிப். அமெரிக்க கடல் பகுதியில் ஆழ்கடலில் இந்த கப்பல் காணப்பட்டுள்ளது. இதனுள் மோட்டார் சைக்கிள், கார் மற்றும் பல உதிரி பாகங்கள் இருந்துள்ளன. இது இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் மூழ்கடிக்கப்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. இதேபோல ஜோர்டன் கடற்பகுதியில் இரண்டாம் உலகப் போரைச் சேர்ந்த பீரங்கி ஒன்று கிடைத்துள்ளது. The metal detectors gift. இந்த வீடியோவில் ஒருவர் தனது மெட்டல் டிடெக்டரை வைத்து பொழுதுபோக்காக கடற்கரையில் ஒவ்வொரு இடமாக தேடிக்கொண்டே செல்கிறார். முதலில் செல்போன் மற்றும் சில சிறிய உலோகப் பொருட்களை கண்டறிந்தார். இப்படியே முன்னேறி செல்லும் போது பார்சல் ஒன்றை கண்டார். அதை பிரித்து பார்த்தால் உள்ளே கட்டுக்கட்டாக அமெரிக்க டாலர்கள் இருந்துள்ளது. Underwater office. இதில் நீர்மூழ்கி வீரர் ஒருவர் கடலின் அடிப்பகுதியில் நீந்திக் கொண்டிருந்த போது ஒரு டேபிளின் மேல் கம்ப்யூட்டர், சிபியு, மானிட்டர் போன்றவை இருப்பதையும் சற்று தொலைவில் சிலர் எலும்புக்கூடாக நாற்காலியில் அமர்ந்திருப்பது போன்ற காட்சிகளையும் தனது கேமராவில் பதிவு செய்துள்ளார்.
Underwater airport. Poland நாட்டு நீர்மூழ்கி வீரர்கள் கடலுக்கடியில் சென்றபோது அங்கு பழைய விமானம் ஒன்று இருந்ததையும் அதன் உள்ளே இரண்டு எலும்புக்கூடுகள் ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்திருப்பதையும் கண்டுள்ளனர். Dangerous motor cycle. கருங்கடலின் ஒரு பகுதியில் சுமார் பத்து மீட்டர் ஆழத்தில் கண்டறியப்பட்ட பைக் தான் இது. பார்க்க சாதாரணமாக இருந்தாலும் இந்த பைக் ஒரு அரிய பொருள். மேலும் இதன் அருகில் திறனிழந்த நீர் வெடிகுண்டு ஒன்றும் கிடைத்துள்ளது. வீடியோ பிடித்திருந்தால் தவறாமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் நோட்டிஃபிகேஷன்களை உடனுக்குடன் பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்து நோட்டிஃபிகேஷனை ஆன் செய்து கொள்ளுங்கள்.